நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திருமண மண்டபங்கள், உணவகங்கள், தங்கும் விடுதிகள், அடகு கடைகள் மற்றும் அச்சக உரிமையாளர்கள் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. karur ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருமண மண்டபங்கள், உணவகங்கள், தங்கும் விடுதிகள், அடகு கடைகள் உரிமையாளர்கள் மற்றும் ஆயத்த ஆடை உரிமையாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் விதிமுறைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் தேர்தல் நடத்தும் அலுவலரும், மாவட்ட ஆட்சித் தலைவருமான தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. அனைத்து இடங்களிலும் பணம் பட்டுவாடா செய்தல் போன்ற நிகழ்வுகளை தெரிய வந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். அரசியல் கட்சியினர் அல்லது வேட்பாளர்கள் தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளுக்கு திருமண மண்டபங்களை பதிவு செய்தால் அது பற்றி தகவல்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும். நகைக்கடையில் சந்தேகத்துக்கிடமாக பண பரிவர்த்தனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். உரிமையாளர்களிடம் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார்.
அது தன் நன்னடத்தை, அவரோட கேரக்டர். துண்டு பிரசுரங்கள் வெளியிடுறது குறிப்பாக வந்து அறிவுரைகள் மீறப்படுவது அதிகமாக இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க எலெக்ஷன்ல. நீங்க அதை கொஞ்சம் கண்காணிச்சு எடிட் பண்ணி.